கங்கை அணிந்த ரமணீய ஜடாதரேசன் கௌரியை நிரந்தரம் இடப்புறம் வைத்த நேசன் நாராயண பிரியன் மன்மதனை நாதன் காசிபதி புகழை பாடும் பஜ விஸ்வநாதம் சொல்லில் அடங்கிடா அநேக குணஸ்வரூபன் தேவர் வணங்கும் அழகு பாதன் வாமப்புறம் உமையை அன்புடன் வைத்த தேகன் காசிபதி புகழை பாடும் பஜவிஸ்வநாதம் பூதங்களின் தலைவன் நாகங்களை அணியும் நாதன் புலியாடை ஏற்று வருவோன் திரிநேத்திரன் பாசாங்குசம் ஏந்தி அபயம் தரும் சூலபாணி காசி பதி பாடும் பஜ விஸ்வநாதம் சீதள நிலாவினை சிரசணிந்த சடையின் ஈசன் கோபத்தினில் காமதகனம் செய்த நாதன் நாகங்களை செவியில் சூடிய நாகநாதன் காசிபதி புகழைப்பாடும் பஜ விஸ்வநாதம்